எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போச்சு? எல்லார் வீட்லேயுமே நான்வெஜ் விருந்தாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு பிடிச்ச மாதிரி நான்வெஜ் இருந்திருக்கும். அதே நேரத்தில் நிறைய சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸும் இருந்திருக்கும். புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கிராக்கர்ஸும் ஜாலியாக வெடிச்சிருந்திருப்போம். ஸோ எல்லாருக்குமே இந்த தீபாவளி ரொம்பவே சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு நான் அதிரசம் எப்படி பண்ணினேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் போட்டு இந்த அளவுக்கு காய வச்சுக்கிட்டேன். காஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப மாவு வந்து ரொம்பவும் நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அந்த மாவு கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் கொஞ்சமாக கசகசாவும் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு கிலோ பச்சரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம், முக்கால் கிலோ வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி வானலில் போட்டுக்கிட்டேன். இது கூடவே கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி பாகை நல்லா காய்ச்சிக்கிட்டேன். பாகோட பக்குவம் பார்க்குறதுக்கு ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு அதில் பாகை ஊற்றி அந்த பாகை வந்து இந்த மாதிரி உருட்டி எடுக்கணும். பாகு வந்து நல்லா உருட்ட வரணும். இதுதான் சரியான பக்குவம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகை மாவில் ஊற்றிக்கலாம். பாதி அளவு மட்டும் முதல்ல ஊற்றி மாவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு மாவை பாகோடு சேர்த்து கிளறிக்கலாம். மிச்சம் இருக்கிற பாகையும் இது கூட ஊற்றி மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு கலந்ததுக்கப்புறம் இந்த அளவே சரியாக இருந்ததுன்னா நம்ம பாகை நிறுத்திக்கலாம். இப்போது எனக்கு கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பாகு மட்டும் மிச்சமாயிடுச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு எனக்கு பாகே சரியாக வந்தது. மாவு பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் ஊற ஊற சரியாயிடும். நம்ம கலந்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது கையில் மாவு ஒட்டக்கூடாது. இதுதான் சரியான பக்குவம். இப்போ இந்த மாவை அப்படி தட்டு போட்டு மூடி ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுக்கலாம். மறுநாள் எடுத்து பார்த்தோன்னா மாவு பாகில் நல்லா ஊறி இருக்கும். இப்போ அந்த மாவை இந்த மாதிரி எல்லா மாவை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கலாம். அதில் நம்ம மாவை உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி தட்டி நடுவில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவை எல்லாத்தையுமே தட்டி வச்சுக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற அதிரசத்தை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா அப்புறம் உள்ள வரைக்கும் வேகாது. வெள்ளைப்பாகு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே செவந்து போகும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது அதிரசம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான அதிரசம் ரெடி. தீபாவளி எப்படா வரும், எப்படா இந்த அதிரசம் செய்வாங்கன்னு நம்ம ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா தீபாவளிக்கு மட்டும்தான் நம்ம வீட்டில் அதிரசம் பண்ணுவாங்க. அந்த தீபாவளியும் வந்துருச்சு, அதிரசமும் சுட்டு சாப்பிட்டாச்சு. அதிரசம் ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye from Lachu Vlogss.